தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு உலருணவு பொதிகள் வழங்கி வைப்பு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
புனித ரமலான் மாதத்தினை முன்னிட்டு நளிர் ஃபவுண்டேஷன் அமைப்பின் வேண்டுகோளுக்கிணங்க அமெரிக்க ஜக்காத் ஃபவுண்டேஷன் அமைப்பினால் தெரிவு செய்யப்பட்ட 50 பயனாளிகளுக்கு உலருணவு பொதிகள் இன்று வழங்கி வைக்கப்பட்டன. நளிர் ஃபவுண்டேஷன் அமைப்பின் ஸ்தாபக தலைவர் MA நளீரின் அயராத முயற்சியினால் அமெரிக்க ஜக்காத் ஃபவுண்டேஷனிடம் வேண்டிக் கொண்டதற்கிணங்க தெரிவு செய்யப்பட்ட 50 பயனாளிகளுக்கு தலா 5000 ரூபாய் பெறுமதியான உலருணவு பொதிகள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. நாவிதன்வெளி பிரதேசத்தில் இன மதம் பாராமல் பல்வேறுபட்ட மனிதாபிமான உதவிகளை பல வருடங்களாக நளிர் ஃபவுண்டேஷன் அமைப்பு செய்து வருகின்றது. இதன் அடிப்படையில் இவ்வுதவி திட்டம் கொண்டு வரப்பட்டு சாலம்பைக்கேணி 1, 2, 3, 4 மற்றும் மத்திய முகாம் ஆகிய பிரதேசத்தில் தெரிவு செய்யப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டன. எதிர்வரும் காலங்களில் மேலும் சில பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கும் இவ்வுதவி திட்டம் வழங்கப்படவுள்ளதாக அதன் தலைவர் MA நளீர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இஃப்தார் ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இவ்விஃப்தாரில் சுமார் 100க்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.